நீங்கள் சொல்கிறது யாரை சொல்கிறீங்கன்னே ஒரு கன்ஃபியூஷன். நான் அதனால சொல்லிட்டேன், அண்ணன் செல்வமணி இல்லை நான் தான் அப்படின்னு. வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். ஒரு சந்தோஷமான செய்தியோடு தொடங்கலாம்னு நினைக்கிறேன். செய்தி என்னென்னா, நான் அதிக நேரம் பேச விரும்பல, ஒரு நிமிஷத்தோட முடிச்சுக்கிறேன். என்னென்னா வந்து நீங்கள் வெயிட் பண்ணுறது யாருக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் பாக்யராஜனோட பேச்சுக்காகவும் சீமானோட பேச்சுக்காகவும் காத்திருக்கீங்க. உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு கொண்டு நான் ஒரு நிமிஷத்தில் ஒரு சில விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். நான் இந்த இந்த விழா எனக்கும் ஒரு குடும்ப விழா தான். என்னென்னா, அதியமானன் வந்து எங்கள் ஊர் தான். பட் நான் இப்போ அதியமான இயக்கிற படத்தை நான் தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன். மே மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ அவருடைய குடும்பத்திலோட இந்த படைப்பு. ஸோ அதனால் இது எனக்கும் ஒரு குடும்ப விழா தான். நான் வந்து devayani மேம் பற்றி தான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா வந்து நான் வந்து பார்க்குறேன், இவங்க அன்றைக்கி படம் ப்ரீவியூ போடும்போது பார்த்தேன், வந்தவங்களும் பூரா இவங்க தான் நின்று ரிசீவ் பண்ணாங்க. ரிசீவ் பண்ணி எல்லாரையும் உள்ளே உட்கார வச்சு பார்த்துட்டு கடைசி வரைக்கும் பார்த்துட்டாங்க. இன்றைக்கும் பார்க்குறேன், இவங்க முன்னாடி நின்று ரிசீவ் பண்ணி எல்லாரையும் ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு வந்து பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பொறாமையாக இருந்தது. இப்போ உள்ள ஹீரோ ஹீரோயின்லாம் யாரும் ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கே பயப்படுறாங்க. ஃபங்க்ஷன் வர வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. நான் என்ன, நீங்கள் சொன்னீங்கல்ல தேட்டரில் வந்து படம் வந்து நீங்கள் நிறுத்தி வைக்காதீங்க, ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு நம்ம டைம் ட்ராவலில் நைன்டிஸ் போனோம். இப்போ இன்றைக்கி நடக்காதது அவர் கையில் இல்லை, தேட்டருக்காரங்க கையில் இருக்குது. இன்றைக்கி ஒரு ஷோ உங்களுக்கு ஆள் வரலைன்னா அடுத்த ஷோ இருக்காது. இன்றைக்கி எல்லாமே ஒரு நாள் நிகழ்ச்சி தான். அந்த பதினோரு மணி ஷோவுக்கு ஆள் வரலைன்னா பன்னெண்டு மணி ஷோவுக்கு அந்த படம் டெத்து முடிஞ்சு போச்சு. அது நீங்கள் சொல்கிற அந்த நைன்டிஸ் காலம் இப்போ நினச்சோம்னா நமக்கு நைன்டிஸ் எயிட்டிஸில் படம் பண்ணவங்க காலத்தோடு நம்ம போய் படம் பண்ணிடலாமா இருந்தோம். ஏன்னா அப்படி அப்படி இருந்ததுனால தான் நிறைய இயக்குநர்கள் வந்தாங்க.
அப்புறம் எப்படி சார் சின்ன படங்கள் ஓடும்?
வராது வராது. பட் இன்றைக்குள்ள பிஸ்னஸ் மாடல் அப்படி
இல்ல, ஒ- ஒரே ஷோல எடுத்துட்டீங்கன்னா எப்படி சார் நம்மளால தாக்கு
அதுதான் சொல்கிறேன். இது வந்து இப்போ நம்ம தேட்டருக்காரங்கள்ட்ட கேட்க வேண்டியது. அவங்ககிட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து கவுண்டரில் டே பாப்கார்ன் விற்கல, டீ விற்கல, பண்ணு விற்கலைன்னு சொல்லுவாங்க.
சார்? அது ஏதாவது
கூட்டம் இல்லை, நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா டிக்கெட் விலையை விட நீங்கள் வந்து அதிகமாக அவங்களுக்கு மார்ஜின் வர்றது அந்த கேன்டீனில் தான். ஸோ அவங்களுக்கு தேவை கேன்டீன்
சினிமா நல்லா இருக்கணும்னா சின்ன படங்கள் நல்லபடியா ஓடணும் சார். அதுக்கு ஏதாவது பண்ணுங்க சார்.
ஓடணும். நீங்கள் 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 தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கீங்க, நீங்களும் பேசியிருக்கீங்க, நான் பல மீட்டிங்கில் பார்த்துருக்கீங்க.
அதை ஃபர்ஸ்ட் செட்டில் பண்ணிடுவோம் சார்.
தமிழ்குமரன் சார், நீங்கள் தான் துணைத் தலைவர் நினைக்கிறேன். அவங்க ஈஸியாக பேசி நீங்கள் அமைதியாக இருக்கீங்கன்னு சொன்னார். அவங்க பேசும்போது தமிழ்குமரன் ரொம்ப அமைதியானவர் அப்படின்னா, தமிழ்குமரோட இன்னொரு முகம் தெரியல நினைக்கிறேன் அவங்களுக்கு.
சின்ன படங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்தி வைங்கன்னு சொன்னேன். நல்ல படம்.
கண்டிப்பாக உங்களுடைய உங்களுடைய அந்த நல்ல பண்புக்காகவே இந்த படம் வந்து பெருசாக வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் பேரன்பும் வாழ்த்துக்களும். நன்றி.